ஹாய் ஹலோ வணக்கம். மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம காவேரி விஜய் ரெண்டு பேருமே ஃபார்ம் ஹவுஸில் இருக்காங்க. அஹ் நிறையவே பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அஹ் நம்ம காவேரி வந்து பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு உனக்காக நான் நிறைய சமைச்சு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் கட்டுக்கு போகிறாங்க. நம்ம காவேரியும் வரேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம காவேரியை தூக்கிட்டே போகிறாங்க கிச்சனுக்கு. போயிட்டு சமை சமைக்கிற போது காவேரி உனக்கு என்ன வேணுமோ கேளு, உன்னை எந்த கஷ்டமும் படாமல் நான் பார்த்துக்கிறேன், இவ்வளோ நாளாக நீ கஷ்டப்பட்டிருந்ததெல்லாம் போதும், இனிமேல் உனக்கு எந்த கஷ்டமே வராத மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் காவேரி வந்து ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு காவேரிக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. நம்ம காவேரியும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது காவேரிக்கு வந்து வாமிட் வந்துடுது. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு காவேரியை வந்து வாமிட் எடுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு நான் ரெஸ்ட் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம விஜய் இருந்துட்டு புரிஞ்சுக்கிறாரு. நம்ம காவேரியை தூக்கிட்டே ரூம் போயிட்டு விடுறாரு. விட்ட உடனே நம்ம காவேரி இருந்துட்டு இனிமேல் என் பக்கத்துலேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லவும் நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்ப எமோஷ்னலாக காவேரியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜயும் காவேரியும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய் காவேரி இருக்கிற இடத்துக்கே ப்ரெஸ் மீட் வந்து வந்துடுறாங்க. நீங்கள் வந்து ரகசியமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆகிடுது. எங்கே போனாலும் எங்களை வந்து நிம்மதியாக இருக்கவே விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. உங்களை யார் இங்கே வர சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவும், நாங்கள் வந்து வெண்ணிலாக்கு நியாயத்தை வாங்கி கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கோம், நீங்கள் வந்து திருட்டுத்தனமாக வந்து இங்கே ரெண்டு பேரும் இருக்கீங்களே, இது உங்களுக்கு தப்பாக தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நான் என் பொண்டாட்டி கூட இருக்கிறதுக்கு உங்ககிட்ட எதுக்கு நான் பர்மிஷன் கேட்கவும், யார்கிட்ட நான் திருட்டு வேலை பார்க்குறேன், என் என்னை எதுக்கு இவ்வளோ அசிங்கப்படுத்துறீங்க, ஒழுங்கு மரியாதை போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்ப கோவமாக துரத்தி விட்டுறாரு. நம்ம ப்ரெஸ் மீட் வந்து விஜய் காவேரியை பற்றி ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க. வெண்ணிலா வெண்ணிலோட மாமா ரெண்டு பேருமே வராங்க. வந்ததுமே வெண்ணிலா உனக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லையா, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம வெண்ணிலா இருந்துட்டு நான் இருக்கும்போது இன்னொரு பொண்ணு கூட இருக்கிறையே, அது தப்பாக தெரியலையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என் பொண்டாட்டி கூட இருக்கிறது எனக்கு என்ன தப்பாக தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அப்போ நான் யார், நானும் உன் பொண்டாட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேட்கவும் அந்த வார்த்தையை கேட்டுட்டு நம்ம விஜய்க்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. இங்கே பாரு வெண்ணிலா, இனிமேல் எங்கள் வீட்டில் நீ இருக்கவே இருக்காத, நீ இப்போ வந்து இப்போ வெளியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம வெண்ணிலாவுக்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆகிடுது. விஜய் இருந்துட்டு வெண்ணிலாவோட மாமா கிட்ட வந்து உங்கள் அக்கா பொண்ணை நீங்கள் சீக்கிரமாக கூட்டிகிட்டு போயிடுங்க, இனிமேல் உங்களுக்கும் இந்த வீட்டில் இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரியும் விஜயும் தனியாக இருக்கிறத வந்து டிவியில் போட்ட ப்ரெஸ் மீட் வந்து ப்ரெஸ் மீட்காரங்க எல்லாமே டிவியில் போடுறாங்க. போட்ட உடனே நம்ம காவேரி வீட்டில் எல்லாமே பார்த்துட்றாங்க. இதை பார்த்துட்ட பார்த்த உடனே தான் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. சாரதா இருந்துட்டு இவ எக்ஸிபிஷனுக்கு தானே போகிறேன்னு சொல்லிட்டு போனா இப்போ இவன் கூட வந்து கூத்தடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக காவேரியை பார்க்க போயிடுறாங்க. நம்ம காவேரிக்கு சாரதா சப்போர்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.